Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாங்களா? ஒரு சூப்பரான சுவையான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிற வெண்டைக்காய் பொரியல் தாங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து நார்மலாக உங்களுக்கு எல்லாருக்கும் பண்ண தெரியும், இருந்தாலும் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா மலச்சிக்கலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெமெடின்னு கூட சொல்லலாங்களே. ஏன்னா இந்த வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா வாரத்தில் 3 நாள் 4 நாள், அதுவும் சின்ன வெங்காயம் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். பூண்டெல்லாம் தட்டி போட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் இந்த வெண்டைக்காய் பொரியல்லாம் சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதே நேரம் வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் இதை சமைச்சு சாப்பிடும் போது மலச்சிக்கல் போன்ற வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து இது சூப்பரான ரெமெடிங்க. இது சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெயை ஊற்றி இதை அப்படியே சுருள வதக்கிலாம் சாப்பிடுவாங்க. அதில் எந்த பெனிஃபிட்ஸுமே கிடையாது. இன்றைக்கி நான் சமைக்கிறேன் பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்து சின்ன வெங்காயம்லாம் போட்டு ஆயில் நீங்கள் எப்போவுமே ஊற்றுறத விட ஒரு பாதிக்கு பாதி ஆயிலு, வேறு எதுவுமே. சில பேர் பச்சை மிளகாய் சேர்ப்பீங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு வேணால் நீங்கள் ஒன்று அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ்ஸு நமக்கு வயிற்றுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இது சில பேர் ரொம்ப குழ குழன்னு இருக்குது, செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படிலாம் நினைப்பீங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 மினிட்ஸ்லேயே செஞ்சுட்டேன். சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியல். நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப எண்ணெயில் போட்டு வதக்கி வறுத்து இருக்கும் போது அதில் சத்து எல்லாமே போயிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு சின்ன வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை கழுவி நல்லா சுத்தமாக தொடச்சி வெண்டைக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் அதை நான் சேர்த்துருக்கேன். சிம்மில் வச்சு தான் நம்ம எப்போவுமே வெண்டைக்காயெலாம் செய்யணும். ஏன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக வச்சிருந்தோம் இது வந்து தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். கீழே எல்லாம் வந்து ஆயிலும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். அதனால் நம்ம வந்து ஓரளவுக்கு சிம்மில் வச்சு நம்ம இதை பண்ணும்போது ஃபுல்லாக வெண்டைக்காவை நல்லா வதக்கிட்டோம்னா அதில் ஒரு டேஸ்ட்டு இருக்காது. டேஸ்ட்டு தெரியும் நமக்கு, ஆயிலோட டேஸ்ட்டு தாங்க தெரியும். ஆனால் அந்த வெண்டைக்காயோட மருத்துவ குணம் எல்லாமே போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு 10 மினிட்ஸில் நான் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு 3/4 பாகம் வெந்திருக்கு வெண்டைக்காய். இந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.